அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு எட்டு தொகையில் உள்ள கலித்தொகை என்னும் நூல் பற்றிய குறிப்புகள். கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. திணை என்று பார்க்கும் பொழுது அகத்திணை. நூற்றி நாற்பத்தி ஒன்பது பாடல்கள், ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து பாடல், ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல். புலவர்கள் ஐந்து பேர். அடி எல்லை பதினொன்று முதல் எண்பது அடி வரை. தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் யாரென்று தெரியவில்லை. இந்நூலுக்கு மட்டும் முழுவதுமாக நச்சினார்க்கினியரின் உரை கிடைக்கிறது. திருத்தகு மாமுனி சிந்தாமணி கம்பன் விருத்த கவிவளமும் வேண்டும், திருக்குறளோ கொங்குவேள் மாக்கதையோ கொள்ளோம், நனி ஆர்வம் பொங்கும் கலி இன்பப் பொருள் என்னும் பழம் பாடல் வழி கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய நூலாக இந்த கலித்தொகை விளங்குவதை அறிய முடிகிறது. இந்நூலை ஒவ்வொரு திணையையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியுள்ளனர். பாலை திணையை பெருங்கடுங்கோவும், குறிஞ்சி திணையை கபிலரும், மருதத்திணையை மருதநில நாகனாரும், முல்லை திணையை சோழன் நல்லுருத்திரனும், நெய்தல் திணையை நல்லந்துவனாரும் பாடியுள்ளனர். இச்செய்தியை பெருங்கடுங்கோன் பாலை, கபிலன் குறிஞ்சி, மருதநில நாகன் மருதம், அருஞ்சோழன் நல்லுருத்திரன் முல்லை, நல்லந்துவன் நெய்தல் கல்விவலார் கண்ட கலி என்ற பழம்பாடல் வழி அறிய முடிகிறது. கலித்தொகை பாடிய புலவர் ஒருவரே என்னும் கருத்து இன்னும் பலரிடம் வெளிப்படுகிறது. சில ஏட்டுச்சுவடிகளில் மேற்கண்ட பாடல்கள் காணப்படவில்லை. எனவே ஒரே புலவரால் கலித்தொகை பாடப்பட்டது என்றும் கே என் சிவராச பிள்ளை அவர்களும் எஸ் வையாபுரி பிள்ளை அவர்களும் கருதுகின்றனர். கலித்தொகையில் உள்ள பல பாடல்கள் ஓரங்க நாடகம் போல அமைப்பினை கொண்டுள்ளதாக இருக்கிறது. குறிப்பாக சுடர்த்துடி கேளாய் என்று தொடங்கக்கூடிய பாடல் ஓரங்க நாடக பாங்கிலே தலைவி தன் தோழியுடன் பேசும் முறையில் அமைந்துள்ளது. தலைவி தோழியிடத்து சொல்லுகிறாள், ஒரு நாள் நானும் என்னோட அம்மாவும் தனியாக வீட்டில் இருந்தோம். அந்த நேரம் பார்த்து தலைவன் என்னோட வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து யாராவது வீட்டில் இருக்கிறீங்களா, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, குடிக்க தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்ட உடனே அம்மாவும் என்ன சொன்னாங்க, என்னை போய் தண்ணி கொடுத்துட்டு வான்னு சொல்லி வெளியில் அனுப்புனாங்க. நானும் ஒரு செம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தேன். வந்து பார்த்த உடனே தெரிஞ்சுது தலைவன் வந்திருக்கான்னு சொல்லி. தலைவன் என்ன செஞ்சா தெரியுமா, என்னுடைய வளையல்கள் அணிந்த முன்கையை பிடிச்சிட்டான். உடனே நான் கத்திட்டேன். கத்தி, அம்மா இவன் என்ன செஞ்சான் பாருங்க அப்படின்னு சொல்லி கத்தினேன். அம்மா பயத்தில் வெளியில் அலறி அடித்து ஓடி வந்தாங்க. வந்ததும் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அப்போ நான் தலைவனை காட்டி கொடுக்காம அவன் தண்ணி குடிக்கும்போது விக்கல் வந்துருச்சுன்னு சொன்னேன். உடனே என்னோட அம்மாவும் என்ன செஞ்சாங்க, தலைவனோட முதுகை தடவி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை போல, ஒரு நாடகம் போல தலைவி நடந்த விஷயங்களை தோழிக்கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய அழகான காட்சியை நம் கண் முன்ன விரிக்கக்கூடிய இந்த காதல் காட்சியை நாம் இந்த கலித்தொகையில் காண முடியுது. பெண்கள் எப்பொழுதுமே பிறந்த வீட்டுக்கு உரியவங்க கிடையாது அப்படின்ற சிந்தனையை கலித்தொகை எடுத்து சொல்லுது. சந்தனம், முத்து, இசையெல்லாம் எப்படி வந்து பிறந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்பொழுது தான் அதனுடைய தன்மை வெளிப்படுதோ. சந்தனம் மலையிலேருந்து பிறந்து வேறு இடத்துக்கு போகுது, முத்து கடல்லேருந்து பிறந்து சந்தைக்கு போய் யாரோ ஒருத்தருக்கு கிடைக்குது, இசை யாழிலேருந்து பிறந்து யாரோ ஒருத்தருக்கு நல்ல இனிமையை கொடுக்குது. அதே போல் நாம் பெண்களாக இருந்தவர்கள் பிறந்த இடத்துக்கு பயன்படுறது இல்லை. அவங்கள யார் பயன்படுத்துகிறாங்களோ அந்த பொருளை பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் அதோடைய மதிப்பு தெரியும். அதே மாதிரி நம்மளோட மகள், அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தலைவியும் தலைவியும் நம்ம வீட்டுக்கு உரியவள் கிடையாது, புகுந்த வீட்டுக்கு உரியவள், அங்கே போய் தான் பெருமை சேர்க்க போகிறா அப்படின்ற செய்தியை இந்த கலித்தொகை உணர்த்தது. திண்ணைக்கு ஒரு புலவர் வீதம் பாடக்கூடிய செய்யுள் அமைப்பு முறை இதில் இருக்குது. அதே போல் ஓரங்க நாடக அமைப்புல இந்த கலித்தொகை இடம்பெற்றிருக்கு. கலிப்பாங்கிற ஒரே பாவால பாடப்பட்ட இலக்கியம் இது மட்டும்தான். கலித்தொகையில் இன்னொரு அழகான பாடல், தலைவி வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருப்பா. ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கக்கூடிய வேளையில் தலைவன் அங்கே வருவான். வரும்போது தலைவி வந்து ஏன் வந்து பார்த்துட்டே இருக்கிற, என்னை ஊஞ்சல் ஆட்டி விடலாம்ல அப்படின்னு கேட்பா. கேட்ட உடனே தலைவனும் அந்த ஊஞ்சலை ஆட்டி விடுவான். வேகமாக தலைவி வந்து வேகமாக விழுகிற மாதிரி தலைவனோட மேலே சாஞ்சுக்குவா. அப்போ மயக்கத்தில் இருக்கிற மாதிரியே தலைவி நடிப்பா. இதை குறிப்பால் உணர்ந்துக்கிட்ட தலைவன் என்ன செய்வான் அப்படின்னா, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறவி அவளை வந்து தேத்தி அனுப்பிவிடுவான். இந்த செய்தியை தலைவி தோழிக்கிட்ட எடுத்து சொல்லுவா. இப்படிப்பட்ட அழகான ஓரங்க நாடக காட்சிகள், கதை காட்சிகள் எல்லாமே இடம்பெற்ற ஒரு அகசெய்திகள் அடங்கிய பகுதி தான் இந்த கலித்தொகை.